So Sirakadikka Aasai சீரியலில் மனோஜை வச்சு ரோகிணி பயங்கரமாக ஒரு பிளான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் மீனா கேட்ட கேள்வி அண்ட் முத்துவுக்கு தெரிந்த உண்மை, ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா இதில் நடந்திருக்குது. ஸோ அதையும் பற்றி இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த Sirakadikka Aasai சீரியலில் ரோகிணி தங்கிட்ட பணம் கேட்ட மனோஜை விஜயா கிட்ட பணம் கேட்க சொல்லி ஏற்றி விட வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்தே நடந்துச்சு. இந்த பஞ்சாயத்தில் மீனா பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் விஜயா வீட்டுக்கு வந்த மகாலட்சுமியும் திரும்ப அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா, பணத்தோட வர இருந்த குபேரனும் ஜெயிலில் கிடக்கிறாரு. ஆனால் ஒன்றும் இல்லாதவ இந்த வீட்டில் இருக்கா இந்த மாதிரியா மீனாவை சாடமாடையா திட்ட, அதுக்கு மீனா நீங்கள் என்ன தானே பேசுகிறீங்க இந்த மாதிரியா கேள்வி கேட்க, அதுக்கு ஆமாண்டி உன்னை தான் பேசுகிறேன் இந்த மாதிரியா விஜயா சொல்ல, அதுக்கு மீனா நான் என்னத்த பண்ணுனேன் இந்த மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு விஜயா ஸ்ருதி இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு நீ தான் காரணம் இந்த மாதிரியா பழிய தூக்கி மீனா மேலே போட, மீனா இது நல்ல கதையாக இருக்க, அவங்க கோச்சிட்டு போனதுக்கு நான் எப்படி காரணமாக முடியும் இந்த மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு விஜயா நீ மட்டும் அவர் ரூமுக்கு போய் அந்த செயினை எடுக்காமல் இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு மீனா ஸ்ருதியை கூப்பிடதானே நான் போனேன், செயினை திருடலையே இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு விஜயா நீ எதுக்கு போனியோ யாரு பார்த்தா இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு முத்து பார்க்கலன்னா அப்போ அதை பற்றி பேசக்கூடாது இந்த மாதிரியா பதிலடி கொடுக்குறாரு. அதுக்கு அண்ணாமலை விஜயா உன்னால் இந்த வீட்டில் நிம்மதியே இல்லை, யாரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டியா இந்த மாதிரியா திட்ட, அதுக்கு விஜயா இவங்களால தான் இந்த வீட்டில் நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சு இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு மீனா ஸ்ருதி கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு நீங்கள் என்ன பண்ணுனீங்க, அவங்கள திரும்ப இந்த வீட்டுக்கு வர வைக்கிறதுக்காக ஏதாச்சும் முயற்சி பண்ணுனீங்களா இந்த மாதிரியா கேள்வி கேட்டு நான் அவங்கள நேரில் போய் பார்த்து பேசிட்டு வந்தேன் இந்த மாதிரியா சொல்ல விஜயா பயங்கரமாக அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை நீ போய் ஸ்ருதியை பார்த்தியா என்னம்மா சொன்னா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு மண்டபத்தில் நடந்த எல்லாத்தையுமே சொல்லி வீட்டுக்கு வர சொல்லிட்டு வந்திருக்கேன், அவங்களும் வருவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்து மீனா ரூமுக்குள்ளே இருக்கும்போது என்கிட்ட சொல்லாமலேயே பல சமாதான வேலைகள் நடக்குது இந்த மாதிரியா கேள்வி கேட்க, அதுக்கு மீனா நீங்கள் மட்டும் என்கிட்ட சொல்லிட்டா போய் ரவியை போய் பார்த்தீங்க இந்த மாதிரியா எதிர்கேள்வி கேட்டு மடக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு வரணும், அப்போ தான் வீடு சந்தோஷமாக இருக்கும் இந்த மாதிரியா மீனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ரோகிணியோட அப்பாவும் வரணும் இந்த மாதிரியா மீனா சொல்ல, எனக்கு ரோகிணி அப்பா விஷயத்தில் சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது, அதுவும் அவருடைய மாமா வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அந்த சந்தேகம் எனக்கு இன்னும் அதிகமாயிருச்சு இந்த மாதிரியா முத்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்படுறாரு. இன்னொரு பக்கத்தில் ரோகிணி பியூட்டி பார்லரில் இருக்கும்போது அவங்களுடைய பிஏ அங்கே வந்து எனக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு, ஒரு 1 லட்சம் ரூபாய் வேணும் இந்த மாதிரியா ரோகிணியை மிரட்ட, அதுக்கு ரோகிணி தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பிஏ நான் எனக்கு பார்த்துருக்க பொண்ணுக்கிட்ட எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு பையன் இருக்கிறான் அப்படிங்கிற உண்மையை சொல்லி தான் கல்யாணம் பண்ண போகிறேன், உன்ன மாதிரி ஏமாற்றிலாம் கல்யாணம் பண்ணலை, நீ எனக்கு பணம் தரலை அப்படின்னா நான் உன் மாமனார் மாமியார் புருஷன்கிட்ட போய் உன்னை பற்றின எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுவேன் இந்த மாதிரியா மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
அந்த நேரத்தில் மனோஜ் பார்லருக்கு வந்துட பின்வாசல் வழியாக பணம் தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அந்த பிஏவை அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் ரோகிணி கிட்ட கனடா வேலைக்கு போகிறதுக்காக பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு ரோகிணி கோவத்தில் எல்லாரும் பணம் பணம்னு கேட்டால் நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பணம் காய்க்கிற மரமா இந்த மாதிரியா கோவப்படுறாரு. அதுக்கு மனோஜ் யார் உங்ககிட்ட பணம் கேட்டா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு பேங்க்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க இந்த மாதிரியா வித்யா வந்துட்டு சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி உங்கள் வீட்டில் உனக்கு பணம் வேணும்னு கேளு, முத்துவுக்கு மட்டும் பத்திரத்தை அடமானம் வச்சு கார் வாங்கி கொடுத்தாங்கல்ல, உனக்கு பணம் கேளு இந்த மாதிரியா சொல்ல, இந்த ஐடியாவும் நல்லா தான் இருக்குது இந்த மாதிரியா மனோஜ் கிளம்பி போய் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்த அண்ணாமலையை எழுப்பி விஜயாவையும் பக்கத்தில் உட்கார வச்சு தான் கனடா வேலைக்கு போகிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு முத்து இவன் அடி போடுறத பார்த்தா ஏதோ பெருசாக ஆப்பு வச்சிருக்கான்னு தெரியுதே இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு மனோஜ் பயங்கரமாக அதிர்ச்சியாராரு. இப்படியா இன்னும் எபிசோட் முடியுது.